வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா கரூர் சம்பவத்துக்கான வழக்கு வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கான வாதமும் நடந்திருக்கு உச்சநீதிமன்றத்தில். அரசு தரப்பும் தவெக தரப்பும் பேசியிருக்காங்க. நீதிபதிகளும் வந்து பல கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றத்தில் வந்து நீதிபதிகள் என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா, மொதல் கேள்வி வந்து கூட்ட நெரிசல் தொடர்பான வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக விசாரணைக்கு ஏற்றது ஏன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பிரச்சார நெறிமுறை வழக்கில் எஸ்ஐடிக்கு உத்தரவிடப்பட்டது எப்படி? பிரச்சார நெறிமுறைக்கான வழக்கு எப்படி கிரிமினல் வழக்கானது? ஒரே நாளில் சென்னை மற்றும் மதுரை நீதிமன்றங்களில் வெவ்வேறு உத்தரவுகள் பிறக்க பிறப்பிக்கப்பட்டது எப்படி? உயர்நீதிமன்றம் மதுரை அமர்வு விசாரித்த வழக்கை சென்னையில் தனி நீதிபதியும் எடுத்தது ஏன் அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகளை வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து தமிழக அரசு சார்பாகவும் என்ன பேசியிருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா, நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தது தான் சென்னை உயர்நீதிமன்றம் தலையிட்டுள்ளது. சிறப்பு புலனாய்வு குழுவின் தலைவர் அஸ்ரா கார்க் சிறந்த அதிகாரி, அவர் சிபிஐயில் பணியாற்றியுள்ளார். அவரை வந்து பரிந்துரைக்கிறது வந்து சென்னை உயர்நீதிமன்றம் தான். ஸோ இந்த உயிரிழப்பு வந்து கிரிமினல் வழக்காக பதியப்பட்டது, அதனால் தான் பதியப்பட்டது. சிபிஐ விசாரணைக்கு உயர்நீதிமன்றம் மதுரை அமர்வு மறுத்துவிட்டது. இப்படிங்கிறது அவங்க வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி கேட்டதுக்கு வந்து அவங்க வந்து அவங்க தர வாதத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. ஸோ தவெக சார்பில் என்ன மாதிரியான வாதம் அதுக்கு வைக்கப்பட்டது அப்படின்னா வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து தப்பி ஓடவில்லை, காவல்துறை கட்டாயப்படுத்தியதால் தான் சென்றார் அப்படிங்கிறதையும், மாநில அதிகாரிகள் மட்டும் வைத்து எஸ்ஐடி அமைத்து உள்ளனர். ஸோ தமிழக போலீஸை மட்டும் கொண்டு எஸ்ஐடி மீது நம்பிக்கை இல்லை. கரூர் கூட்ட நெரிசலுக்கு பிறகு பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்க தவெக நிர்வாகிகளை அனுமதிக்கவில்லை. எதிர் மனுதாரர்கள் சேர்க்காமல் விளக்கம் கேட்காமல் விஜய் குறித்து உயர்நீதிமன்றம் அவதூறு கருத்துக்களை கூறியுள்ளது அப்படிங்கிற மாதிரி தங்கள் தரப்பு வாதத்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஹைலைட்டாக பேசப்பட்டது பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்ற நீதிபதி கேட்டது வந்து கரூர் கூட்ட நெரிசல் வழக்கில் தனி நீதிபதி தலையிட்டது தவறு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ விஜய் பாதிக்கப்பட்டவர்களை சென்று சந்திக்கவில்லை என்றால் என்ன அப்படிங்கிறதையும் கேட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி தமிழக அரசு சார்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹைலைட்டாக பேசப்பட்டது வந்து விஜய் தாமதமாக வந்ததே வந்து கரூர் கூட்ட நெரிசல் ஏற்பட்டதற்கு காரணம், பன்னெண்டு மணிக்கு வருவதாக அறிவித்துவிட்டு ஏழு மணிக்கு விஜய் வந்தார் அப்படிங்கிறதையும் கூறியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி காரசாரமான விவாதம் போயிருக்கு. ஸோ இந்த ஹியரிங்கில் வந்து இதுதான் நடந்திருக்கு. ஸோ உச்சநீதிமன்றம் பார்த்து அனல் பறக்கிற மாதிரி கேள்விகள் கேட்டிருக்காங்க, அதிரடியான கேள்வி கேட்டிருக்காங்க. ஏன் இதெல்லாம் செய்யலை, எது செஞ்சது தவறு அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ தமிழக அரசு சார்புலையும் வந்து விவாதிச்சிருக்காங்க, வாதம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஹியரிங் வந்து பயங்கரமாக போயிருக்குது. ஸோ அதுக்கான பதில்களும் வந்து ரெடி பண்ணி கொண்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசு சார்பிலும் சொல்லப்பட்டதாக சொல்கிறாங்க. எப்படி வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து தளபதி விஜய் அவர்களுக்கு வந்து கேள்வி கேட்கப்பட்டது, அது வந்து தாவேக்காக ஒரு செட்பேக்காக அமைஞ்சதோ, இப்போ உச்சநீதிமன்றத்தில் கேள்வி கேட்கப்பட்டது வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக வெற்றிக்கழகம் வந்து திருப்பியுமே பவுன்ஸ் பேக் ஆயிருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹியரிங் போயிருக்குது. ஸோ ஜட்ஜ்மெண்ட் வந்து எப்படி வருதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எப்படி வந்தாலும் சரி, இந்த கேள்விகள் தான் எல்லா தரப்புலுமே வந்து கேட்கப்பட்ட கேள்விகளும் கூட. தாவேக்காவும் இந்த கேள்விகள் தான் வச்சுருந்தாங்க, முன்னிலைப்படுத்தியிருந்தாங்க. ஸோ அதை தான் வந்து நீதிபதிகளும் கேட்டிருக்காங்கிறது சொல்லப்படுது. ஸோ நீதிபதி அவர்களோட கேள்விகள் தான் வந்து இப்போ வந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. எல்லாருமே அதை தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லார் மத்தியிலையும் வந்து கேள்விகள் வந்து எழுப்பப்பட்டிருக்குது. ஸோ இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா சில இரண்டு கு மனுதாரர்களும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க, உச்சநீதிமன்றத்தில் வாதாடிருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஸோ அதை வந்து நம்ம நெக்ஸ்ட் பார்ப்போம். கண்டிப்பாக நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், கான்ஃபிடென்ட்டாக இருப்போம்.